டே அர்ஜுன், பவி உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டு போவா, அவ கூட போ.
எங்க?
எங்கன்னுலாம் கேட்காத, ஆனா நீ எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் அங்க இருக்கு, போ.
வா அர்ஜுன், நீ பார்த்து சர்ப்ரைஸ் ஆவ. இந்த மரத்தை பாத்தியா?
இதை காட்ட தான் என்ன கூட்டு வந்தியா? அமெரிக்கால இந்த மாதிரி நாங்க பார்த்தது இல்லையா என்ன? டேய் மனு, என்னடா இதெல்லாம்?
முதல்ல அவ என்ன சொல்ல வரான்னு கேளுடா.
இது என்ன மரம்னு தெரியுமா அர்ஜுன்?
வேப்ப மரம், அதுக்கு என்ன இப்போ?
இது இங்க எப்படி வந்துச்சுன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா?
எப்படி வந்துச்சுன்னா யாராவது நட்டு வச்சிருப்பாங்க.
யாராவதா? இதை இங்க நட்டு வச்சதே நாம தான் அர்ஜுன். நீ அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி நாம சின்ன செடியா இதை இந்த இடத்துல நட்டு வச்சோம். அதுக்கப்புறம் இந்த செடிக்கு தினமும் தண்ணி ஊத்தி இத பத்திரமா பாதுகாத்து வளர்க்கணும்னு நீ என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கின. அந்த ப்ராமிஸ நான் மறக்கவே இல்லை அர்ஜுன். ஒவ்வொரு நாளும் தவறாம செடிக்கு தண்ணி ஊத்திடுவேன். அதுதான் இன்னைக்கு இவ்ளோ பெரிய மரமா வளர்ந்துருக்கு.
என்ன டிடி, அண்ணா மறந்துருப்பான்னு பார்த்தா இவ சின்ன வயசுல நட்டு வச்ச செடியை பத்தி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டு அண்ணா கவுந்துருவானோ?
நீ இல்லாத இந்த பன்னெண்டு வருஷத்துல உன்னோட ஞாபகமா எனக்கு இருந்ததே இந்த மரம்தான் அர்ஜுன். உன் கூட நான் பேசணும்னு நினைச்சதெல்லாம் இந்த மரத்து கூட தான் அர்ஜுன் நான் பேசியிருக்கேன். இந்த மரத்தோட ஒவ்வொரு இலையும் என் கதைய சொல்லும். நீ இல்லாத இத்தனை வருஷமும் நான் எப்படி இருந்தேன்னு, நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு இப்ப புரிஞ்சுதா அர்ஜுன் உனக்கு?
டேய் மனு, என்னடா இவ தலையில ஏதாவது அடிபட்டு லூஸ் ஆயிட்டாளா?
டே அர்ஜுன்,
என்னடா மரத்தை வளர்த்துருக்கேன், சத்தியத்தை காப்பாத்திட்டு இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கா? ஏண்டா இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் யாராவது சீரியஸா எடுத்துப்பாங்களாடா? நீ இந்த மரத்தை வளர்த்துறதுக்கு பதிலா உன் அறிவை கொஞ்சமாவது வளர்த்தி இருக்கலாம். இப்படி சரியான Boomer-அ இருக்கியே பவி.
டிடி, பூமரா அப்படின்னா?
அப்படின்னா அப்டேட்டே ஆகாத அரமெண்டலுங்களுக்கு அப்படி ஒரு பேர் இருக்காத்த. இதெல்லாம் பார்த்து மாம்ஸ் இந்த மாதிரி சில்லி சென்டிமெண்ட்ஸ்க்கெல்லாம் கவுந்தர் வரா என்ன?
ஏன் அர்ஜுன், உனக்கு செஞ்சு கொடுத்த ப்ராமிஸ நான் காப்பாத்துனது உனக்கு சிரிக்கிற மாதிரியா இருக்கு?
இதெல்லாம் ஒரு ப்ராமிஸ்னு அதை இத்தனை வருஷம் காப்பாத்திருக்கியே, சிரிக்காம வேற என்ன பண்ண சொல்ற? இத்தனை மரம் இருக்கே, இதுக்கெல்லாம் நீயா டெய்லி தண்ணி ஊத்திட்டு இருக்க? வேலைக்காரங்க தானே ஊத்துறாங்க, அவங்க கிட்ட சொன்னா அதோட சேர்த்து இதுக்கும் டெய்லி தண்ணி ஊத்திர போறாங்க.